ரெண்டு கல்யாணம் கட்டாயம் அம்மா வரணும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி ஆள் எடுத்துட்டோம்.
நீங்க இப்ப பார்க்க
நீ கமரா பார்க்கறது அம்மா பொம்பளை மாய கிடக்கு.
லோசா
நீங்க பொம்பளை மாய கிடக்கு.
தலையில குழம்பிட்டு
இது என்ன வலிக்கிட்டு நல்ல இது என்ன வலிக்கிட்டாங்க?
எங்க வடிவா கிடக்கு.
அந்த பூ பக்கத்தில் விட்டா அப்படித்தான் இருக்கு. இஞ்சி வாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதாட்ட கல்யாணம் விட
கழுகிட்டு
நல்ல உஷார் வந்து விட்டு போல. இங்கே இங்கே எப்படி எப்படி வா அப்படிங்க வீடு இங்கே வாங்க, இதில் நில்லு கவனம்.
இதுல எரிவியடா இருக்கிறோம்.
இதுதான் கலர். உங்களோட கலரை பார்த்தியோ?
மச்சிங் மச்சிங் மச்சிங்
இங்கே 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 பார்த்தீங்களோ இப்படி வலிக்கிட்டா உண்டு.
மச்சிங் மச்சிங் முன்னுக்கு முன்னுக்கு வரும்.
ஒன்று மச்சிங்கடாப்பா. அப்போ எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க.
ஓ, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
குஞ்சு
அம்மம்மாவை ஹாஸ்பிட்டலில் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க முதல். சேர்ந்து பெரியம்மாக்கள் கதைச்சு நானும் இருக்கா போய் கதைச்சு நாங்கள் ரெண்டு கல்யாணம் கட்டாயம் அம்மம்மா வரணும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி ஆள் எடுத்துட்டோம். இப்போ நல்ல சந்தோஷம், ஹாப்பி. ஸோ இதுக்கு பிறகு ஒரு இதுவும் இல்லை, ஒரு சின்ன ஒரு வருத்தம், பவி இல்லை. மற்றபடி எல்லாம் ஓகே. பவியும் வீடியோ பார்ப்பான் லைவில் நாங்களாம் உங்களுக்கு ப்ரைவேட்டாக போடுவோம். எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. முதல் கொஞ்சம் இதாக இருந்து இப்போ எல்லாம் இது ஓகே, சிம்பிளாக சிமுத்தாக போயிடுச்சு. அவ்வளோ பெரிய இது இல்லை. மழை நல்லா பெய்தது. இப்போ மழை நின்றுட்டு இருந்து இந்த மழை நின்று தந்துட்டு நல்ல வெதர் உண்டு. அம்மா நல்ல கலரான சாரியா பார்க்க
நல்லா இருந்தாங்க.
எங்கே போட்டாலும் பார், வெக்கத்தில் ஓடி விட்டாலோ தென் எல்லா கதவை பூட்டினான் பாருங்கம்மா.
வாண்ட போட்டான் அண்ணா.
ஆ
அண்ணா விட்டான்.
இங்கே பாருங்க பாருங்க.
என்னடா
ஏ போட
என்ன பிடிக்கிறது இல்லை, படம் பிடிக்க எடுக்கணும் வந்து பார்க்க அவன்.
அதுதான் பார் க்ளோஸாக பார் எவ்வளோ வடிவாக இருக்குண்டு.
அதெல்லாம் வாசம் படிக்கும். இதுதான்.
ஒரு விஷயம் சொல்கிறேன், வேட்டி கட்டுறதுக்கு ஒரு ஆள் ரெடி பண்ணி வச்சிருங்க மாப்பிள்ளை. பொம்பளை மட்டும் மேக்கப் பண்ணும்போது வேட்டி கட்டுறதுக்கு ஒரு ஆள் ரெடியாக வச்சு சரி எங்கள் வேட்டி கட்டுறது
ஏன் திறந்து கிடக்குற லொக்க லொக்க திறக்கிறோம். இப்போ மாப்பிள்ளைக்கு ஷூட் நடக்குது, குரூம் ஷூட், லைட் எல்லாம் போட்டு. நான் மாப்பிள்ளையும் கூட அங்கால ஒரு மாப்பிள்ளை நிற்கிறாரு. அதான்
நீங்க இப்ப பார்க்க
நீ கமரா பார்க்கறது என்ன மாதிரி கல்யாணத்துக்கு ரெடியோ?
நாங்கள் வேட்டி வேட்டி தான் கொடுக்க மாட்டோம், இதுதான் செய்ய மாட்டோம். ஆனால் டைம் மிஞ்சாது பாருங்க. அப்படி கணக்காக நாற்பத்தஞ்சு குளிக்கிறாங்க, நாற்பத்தி நாலுங்கிறாங்க ரொம்ப இல்லை.
ம் ஆனால் போன வீடியோல நான் நேரம் போட்டேன்னு சொல்லி மாறி.
இப்படிதான் இருக்கணும். இனித்தான் அது முடிஞ்ச வர நேரம் சொன்னது. இப்போ எங்களை நேரம் சரியாகிட்டது.
ஆ
என்ன நான் எல்லாருக்கும் வேற மத்தியானம் வழியாக சொல்லி வச்சுனா இப்போ எங்களுக்கு டைம் நல்ல கணக்காக வந்துட்டு இப்போ நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போனால் சரிங்க. பட் ஃபோட்டோ வீடியோ எடுக்க வந்து சரியான கஷ்டம் தான், சும்மா சொல்கிறதான்.
உண்மையா அஞ்சா சரியோ? நாங்கள் படுத்துகிற பாடிப்பா எங்களுக்கு இவ்வளோ.
ம் ஓகே ஓகே. இவரெல்லாம் என்ன யூடியூப் சேனல் முதல்ல இன்ட்ரடியூஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. லோசா வெள்ளை அண்ணா கொண்டோட்டானா ஒன்னா இப்போ எனக்கு சீதனம் தரப்படான்.
அண்ணாவோ ஃப்ரெண்டோ? அண்ணா
என்ன
உனக்கு சீதனம் தார இல்லையாடா?
ஒன்னா இப்போ
இதான் அவர்தான் முதல்ல நாங்கள் எந்த கல்யாணம்
விபூதி ஊதுங்க கொஞ்சம்.
அது பிரச்சனை இல்லை.
ஆ
தொப்பி அது இறங்க காலத்தே இல்லாமல்
ஆ
அப்போ என்னம்மா கல்யாணத்தை பற்றி நினைக்கிறீங்க? கலிஸ்டன்
கல்யாணம் கலகலப்பாக போக போகுது. இனிதான் இப்போ இறங்கி இருக்க தான்
எனித்தான் கல்யாணம் இருக்கிற
கலிஸ்டனுக்கு ரெண்டு சோடியம் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தான் கல்யாணம் ஒரு கலகலப்பாக போகுது. நல்ல பொருத்தம்.
என்னன்னு தெரியும்?
இது என்ன, இது போட்டு கொண்டு இருக்கணும் உள்ள.
அது ஃபுல்லாக எப்போ பொறுத்தவரை நாங்கள் இறங்கிக்க போட்டோம். கோ கோயில் கோயிலில் வச்சு போடணும்.
அங்க மடையில போட்டு கொண்டு இருக்கோம், போட்டு கொண்டு இருக்கணும்.
கோயிலில் போடணுமோ? ஓகே, தலைமை என்ன வைக்கிறது?
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வலிக்கிட்டோம் நிற்கிறோம். அவசரம் அவசரம் அவசரமாக என்னது அப்படி தான் போவோம். பின்னால் மாப்பிள்ளை வலிக்கிறார். தூரத்தில் பார்த்து உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு கார் வேறு திறக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கனடா கந்த சுவாமிக்கு போய் கொண்டிருக்கிறோம். நானும் அப்பாவும் தான் இந்த காரில் போகிறோம். மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை தோழன் அம்மா ஒரு காரில் போகிறான். இப்போ இந்த அம்மா அம்மாவும் கலிஸ்டண்ட ஃப்ரெண்டு ஒரு காரில் போயினான். இந்த சிக்னலில் நின்றே களைச்சி போனேன் நான்.
Use the right lane to take the Ontario four oh one West ramp.
இந்த சிக்னலில் நின்றே களைச்சி போனேன் நானே சொல்லுவேன் பார்ப்போம். இந்த சிக்னலில் மட்டும் ரெட் சிக்னல் இப்போ மூன்றாம் தரம் முழங்கி போட்டு அங்கேருந்து லைனில் நிற்கிறேன். அவள் போகட்டினான் நிற்கணுமா போயிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வந்துட்டோம்னா ஸ்காப்ரோக்கு வந்துட்டோம்னு நம்புறேன். ஏன்டா கிங்ஸ்டன் எக்ஸிட் எடுத்தேன் நான். ஸ்காப்ரோவாக இருக்கணும், ஸ்காப்ரோ தான். இப்போ எடுத்து பதினோரு கிலோமீட்டர் கிடக்குது, இருபது நிமிஷம் காட்டுது. ஹைவேயால் எடுத்து அப்படியே வந்துட்டேன். வேறு எக்ஸிட் தான் முதல் காட்டினது. நானும் என்னடா அப்படி காட்டக்கூடாதேன்னு வம்புக்கு திருப்பி நிப்பாடி போட்டு மேப்பை திருப்பி போட்டு பார்த்தேன். நான் இதில் காட்டிச்சு தூர பாதையை காட்டி போட்டு, அதாவது லோக்கலுக்கால போகிற பாதையை காட்டி போட்டு, ரெண்டா அதுக்காலே போயிருக்கலாம், கொஞ்சம் ஹைவே கிட்டவே இருந்திருக்கும். லோக்கலுக்கால போகிறோம். அநேகமாக இவையும் இதுக்கெல்லாம் வரணும், இல்லாட்டி அதுக்கால போயிச்சணும். வேண்டாம், அதுக்கு கார் பழக்கம், கார் பழக்கம் பண்ணுறேன், ரோட்டுகள் பழக்கம், உங்களுக்கு ரோட் பழக்கம் இல்லாததால் இப்போ மப்பை பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்குது. கிங்ஸ்டன் எக்ஸிட் எடுத்து வந்தேன்னா. ஆனால் என்ன பிரச்சனைண்டா இப்போ கல்யாணம் மாதிரி தெரியுது உங்களுக்கு. அந்த கலகலப்பு, ஊர் கலகலப்பு இல்லை என்ன?
கல்யாணம் அங்கே போகிற ஊர் கலகலப்பாக அது அங்கே போன பிறதான் கந்தசாமி கோயிலுக்கு போன பிறகு வரும்.
ம் ஆக்கலங்காம் பருவினம் காரில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறோம்.
ம்
இப்போ இத்தனைக்காம போய் சேர்ந்துருப்பினவன் நம்புறேன். என்னடு இல்லாட்டி பின்னுக்கோ முன்னுக்கோ நிற்கணுமாக்கும் என்னன்னு தெரியல. இல்லாட்டி அந்த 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 கார்லானு இருக்கணும்.
கார் நம்பரும் பார்க்கல தானே.
ம் அப்போ எப்படி உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
வேற
டே உங்களோட மூத்த மகனுக்கு கல்யாண வீடு, அப்பாவா என்ன ஃபீல் ஆகுது?
ம்
ஆ
போகிறேன் அங்கே போய் கந்தசாமியில் எல்லாம் பிடிக்கும்.
கந்தசுவாமி கோயில்ல இல்லை இப்போ சொல்லணும், பங்காளம் உங்களை பிடிக்கல, நீங்க மேடையெல்லாம் நிக்கணும்.
இப்போ
அப்படி
மேடையெல்லாம் நிற்கிற பார்ப்போம். அது பிறகு
என்ன மாதிரி ஃபீல் ஆகுது? ஒரு டிஃப்ரெண்டா இருக்காது,
கல்யாணம் மகனுக்கு மூத்த மகனுக்கு கல்யாணம் சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்குது.
ம் அது கூடி நூற்றுக்கு நூறு சந்தோஷம்.
எவ்வளவு சந்தோஷமா கிடக்கு? நூற்றுக்கு நூறு சந்தோஷம். ப்ரெஷரா இல்லையோ?
ப்ரெஷர் இல்லை.
ப்ரெஷர் மாதிரி நின்னீங்க அப்போ கொஞ்ச நேரம்.
ப்ரெஷர் மாதிரி சில டைமில் ப்ரெஷர் வரும். ஒழுங்கா
ஆனால் உண்மையாகவே எனக்கு டவுட்டாக கடை. இல்லாட்டி நான் நானும் ஒவ்வொரு நாளும் ஸ்காப்ரோ வரைக்கும் டிராஃபிக் டைமில் மாட்டணும் தெரியாது. என்னன்னு தான் ஸ்காப்ரோவில் கார் ஓடின மாட்டேன். ஒவ்வொரு சிக்னலுக்கு நிற்கணும், ஒவ்வொருக்காவும் டிராஃபிக்காக இருக்கும் எந்த நேரம் பார்த்தாலும். ஒருவேளை நான் தான் அந்த டிராஃபிக்கான நேரம் பாரம் போல.
ரவிக்கான டைமில் வரேன்.
ம் ஒவ்வொரு நாளும் அந்த டைமில் வரத்தான் வாய்ப்பு கிடைக்குது.
ம் இன்றைக்கும்
ம் ஓகே, கோயிலுக்கு இன்னும் பத்தொம்பது இருபது நிமிஷம் காட்டும்.
கோயில் கிட்டது தானே என்ன
பத்து கிலோ டிராஃபிக் இல்லை, உங்க வழியில காட்டுங்க வந்துருப்பீங்க.
இருபது நிமிஷம் காட்டுது.
எவ்வளோ டிராஃபிக்னு வராங்க. நான் தான் இடவழி விட்டு போகிறேன், சுற்றி எடுத்தாச்சு.
மாற்ற வேணும்.
நான் தான் இடவழி விட்டு போகிறேன். மற்றபடி ஃபுல்லாக டிராஃபிக்கு. இங்கே இங்கே அடுத்த சிக்னல் வந்துட்டு இதில் நிற்கும். அநேகமாக போயிருப்பினோம். ஏன்னா அதுக்கு எந்த எக்ஸிட் எடுத்தால் எந்த எக்ஸிட்டால ஈஸியாக இருக்கும்னு தெரியும்.
ம்
நாங்கள் மேப்பு காட்டுற பார்த்து போகிறதால கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஒரு நல்ல படிப்பா கிடையாது.
அது நான் பண்ண சார்,
கேட்டவா
நான் சாய்ஸ் பண்ண சார். இது பாருங்க, ஆள் எப்படி உழைக்கிட்டு நிற்கிறாங்க.
கையை ஆயிரத்தி எட்டு ரூபாய் வரும் காசு அங்க ஊர்ல.
செய்த நீங்களும் செய்த நீங்க
ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் இப்படியே செய்த வட்டி.
ஆ ஓகே. இப்போ நாங்கள் கோயில் கனடா கந்தசாமி கோயில் தான் கல்யாணம் வீடு ஈவினிங் நாங்கள் தான் போயிட்டு இருக்கோம். டிராஃபிக் இல்லை, என்ன தெரியாது, நல்ல டைம் தான் டிராஃபிக்கை காணும். இல்லைன்னா இந்த டைம் எல்லாம் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் எட்டு மணித்தேரம் லேட் ஆயினா திரும்ப இந்த போகிறதுக்கு ரெண்டு மணித்தேரம் ஆகும். ஒஷாவால இருந்து ஸ்கார்பரோ போகிறது. ஈவினிங் வெட்டிங் எவ்வளோ நல்ல
நல்ல எனக்கு வந்து என்னென்றால் அந்த காலமை தான் போய் பழகினது.
விடியண்டா செத்துருவோம்.
இப்பதான் முதலாவது.
திருப்தியா இருக்கு இல்லை உங்களுக்கு?
ஓ, அந்த குடியெல்லாம் செய்ததுன்றது ஆறுதலா செய்தோம். நல்லா
உண்மையாக தான் மார்னிங்கை விட ஈவினிங் செய்கிறது நல்ல திருப்தியான இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஹெடேக் இருக்காது, பொறுமையாக ஆறுதலை சரி. ஸ்டில் ஹெடேக் இருக்கு, பட் ஆனால் இந்த ஒரு இதாக இருக்கும். ஆனால் வெட்டிங்குக்கு நான் சொன்னேனே முதல்ல சொல்லியிருப்பேன், வேட்டி கட்டுறதுக்கு மாப்பிள்ளைக்கு ஒரு ஆளை பிடிச்சி விட்டுருங்க. இந்த மாப்பிள்ளைய வேட்டி கட்டுட்டு விட்டீங்களோ
இல்ல, வேட்டி வந்து ஒரே நடையில கட்டலாம்.
ஆ
அது நீ கட்ட தெரியாமல் சுத்தி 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 கொண்டு நீ, அதுதான் பிரச்சனை.
இவையெல்லாம் கட்டிட்டு நீங்க நீங்க சாரியை போட்டுட்டு அப்புறம் வேட்டி கட்டி எல்லாம் இறங்கி போயிட்டேன். நான் சூட் சூடு என்ன செய்யணும் அடிக்கிறேன் அதில்.
அதுக்கு உனக்கு வேட்டி கட்டி கட்டி பிரச்சனை.
நான் வேட்டி கட்டி பழகப்புறேன், இதுக்காக வேண்டிய பழகப்புறேன்.
இனி என் வேட்டி கட்டி பழகி.
அது சரி சரி, வேட்டி தேவையில்லை. ரைட் எடுத்த உடனே கோயில் வந்துடும். எந்த போனும் இல்லை ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பார்க்கணும்னு பார்ப்பீங்க, வீடியோவில் பார்ப்பீங்க. அப்படியே
Abi follow you.
இங்கே பாருங்க எப்படி வந்து நிற்கிறாங்க.
எல்லாம் மாப்பிள்ளை ஃபேமிலி ஏலியா வந்து வெயிட் வெயிட் பண்ணிருந்தோம். இங்கே வந்துட்டார் எங்கிட்ட ஸ்பெஷல் கெஸ்ட். என்ன ஜீன்ஸோட வந்து நிற்கிறீங்க? ஆ வேட்டிங்க இது என்ன இது?
வேட்டி உடுக்கல.
வேலை டைம்.
ம்
இனிதான் இருக்குது விளையாட்டு. என்ன இனிதான் கடும்.
ம் கோயிலடி போன பிரான் விளையாட்டு இருக்கு.
ம் நான் ஒரு வேட்டியை கட்டி போட்டேன். சரியோ, வேட்டி கட்ட தெரியாம கட்டி அது அது வேற கட்டு வேட்டியண்டா பிரச்சனை, லொட்டு வேட்டியே கட்ட தெரியாம இருக்கிறேன்னா.
நானும் இப்போ நாலு முழம் மடிச்சு போட்டு கட்டி இருக்கிறேன்.
என் சால்வை எல்லாமே பாருங்க, இப்பயே இப்பயே முடிஞ்சது சால்வை எல்லாமே.
அப்படி தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை.
வேட்டி இருக்கா வடிவா அட்ஜஸ்ட் பண்ணணும். சால்வை எடுத்து போட்டு
அதை அங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ இருந்தொழும்ப போகணுமோ தெரியாது.
சிக்னல்.
அங்கே
நீங்க குத்துக்கரணம் எல்லாம் அடிக்கணும் அப்பா வெல்ல
குத்து குத்துக்கரணம் என்னட்டு அடிக்கிறது, இருந்தொழும்பே இல்லாது.
மேடையில நீங்க தேங்காய் உடைக்கணும். அப்ப அழுவீங்களோ?
தேங்காய் உடைக்கும், தேங்காய் உடைக்கும் இன்னும் அது இருந்தொல்லு.
ஏதோ முழு வீடியோ எல்லாம் பாக்குறேன், முழு போயிட்டு அப்பா மரம் அழுகின. நீங்க அழ போவீங்களா அழ மாட்டீங்களா?
ஏ அழுகிறது சந்தோஷம் இல்லை.
ஏ நான் சந்தோஷம் என்ன?
ம் நான்
ஆனா வீடியோல எல்லாரும் அழுகின என்ன தெரியாது. பாப்போம்
சரி, என்ன நிப்பாட்டலாமோ?
வீடியோ எடுத்த நீங்களா? மாப்பிள்ளை என்ன காரோட வாங்கிட்டீங்க போல.
அப்லோட் செய்யல வேலையா வந்துட்டு நாங்கள் லேட்டா இல்லை சொன்னது ஆக்களுக்கு.
ஓ
அதெல்லாம் லேட் இன்னும் பழிக்கிறவே இல்லையா பார்க்கறதுக்கு.
என்ன நீ கார் ஓடுற?
கார் நான் அதுல இருந்து எடுத்தேன்.
வெங்கட
நான் சரியோ ஒரு இடத்துல ஒரு டிராபிக் டிவிஷன் அடிச்சு பாதை ஒன்று காட்டுச்சு, எடுத்து விட்டேன் இதுக்கால அது ஜூட்டா ரெடி ஆயிட்டது திருப்பி.
ஆ நீ போய் கொண்டு திருப்பி பார்க் பண்ணி அங்கே விட வேணும் அங்கே.
It went this way, and it went this way. What?
Uh, take that.
Ever.
The,
This?
yeah. Take whole thing.
Hold what?
The leaf, yeah.
This?
Take that. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. பார்ப்போம் என்ன நடக்கும். இனி மாப்பிள்ளை இறங்கி வாரார்.
மாப்பிள்ளை வந்துட்டார்.
மாப்பிள்ளைக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது இப்போதான். பார்த்தீங்கன்னா இப்போ கலிஸ்டனுக்கு மேலே இருத்தி விட்டு கிடக்குது. தோழனோட இருந்து என்ன செய்யறது தெரியாம நடுவில் இருந்து பார்க்குறாரு. ஏதோ பாவ மூஞ்ச இருக்குல்ல, பாவ மூஞ்ச, பாவப்பட்ட ஆள் மாதிரி இருக்கிறார். அதுல என்ன கதைன்னு தெரியாது. பாவப்பட்ட ஆட்கள் பா இருக்கிற மாதிரி இருக்கிறார் கும்பிட்டு கொண்டு. அவனுக்கு இதெல்லாம் புதுசு தானே. மாப்பிள்ளை கையர் வேறு என்ன இல்லைன்னு சொல்றார். இவருக்கு என்ன தீர்த்தத்தை குடியுங்கோ அதை அப்பங்கோ மேலே தள்ளுங்கோண்டெல்லாம் சொல்றார். அவருக்கு என்ன செய்யறது தெரியாத மாதிரி முழிச்சு கொண்டு நிற்கிற மட்டும் வடிவா தெரியுது. ஐயா சொல்றதை முழுக்க செய்து கொண்டிருக்கிறார். பற்றி என்ன நினைக்கிறீங்க கலிஸ்டனை பற்றி?
வெட்டிங்கை பத்தி என்ன நினைக்கிறோம்னா, இப்ப அடுத்தது உங்களுக்கு தான் வெட்டிங்.
ஆனா என்ன சொல்லுவாங்க
இப்ப உங்களோட உங்களோட முகத்துல ஒரு சந்தோஷம் பண்ண தெரியுது அவின முகத்துல என்ன?
என்ன
என்னண்டா ஆவி ஜாம் பெற்ற இன்பம் பருகாய் என்று இருக்குது.
ம்
அதே மாதிரி இப்ப நாங்கள் பெற்ற இன்பத்தை கலிசன் படுற.
ம் அப்ப அவின கேர்ள் ஃப்ரெண்ட் எங்க ஸ்கூல்லயோ
அப்ப
என்ன தெரியல.
தெரியலையா?
கலிசனுக்கு அபிக்கு எவ்வளவு வயது இருக்கு, நீங்க இப்ப போய் அந்த கலிசன்
ம்
அப்ப தமிழ் ப்ரோஸுக்கு அப்ப கல்யாணம் விடு
அபியோட
அது டவுட்.
ஆமா, ஏன் வந்து உங்களோட அண்ணா வரல?
எங்க அவர் வர மாட்டார்.
பவிஸ்
வரமாட்டார், விருப்பம் இல்லையா கனடா?
என்ன காரணம்?
ஆ
வந்த அப்புறம் தெரியும் தானே, அதே பிரச்சனை தான்.
ஏன் நீ சும்மா வந்தா கல்யாணத்துக்கு
உங்களை பிடிச்சிருக்கா கனடா?
பரவாயில்ல
பரவாயில்லையா?
கனடா அப்படி ஓகேயா?
பரவாயில்ல.
ஸ்கூல்ல எப்படி போகுது? குட்.
மூடு.
Good good good.
அப்ப அண்ணன் கல்யாணம் இதால் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தள்ளி போடுவார் இல்லை?
என்னது
உங்களோட கல்யாணம்
எப்படியும் அவர் எப்படியும் ஒரு தண்டை வாய் போடாங்க இங்க தெரியல. இப்ப முந்தி தெரிஞ்ச மாதிரி நீங்கள் தெரியல, அது ஒரு ஃபீலிங் இருக்காது.
அது பிரச்சனை,
இனி அண்ணாவோட சேர்ந்து தெரிய அண்ணி விட மாட்டேன்.
அது பிரச்சனை.
அண்ணி விட மாட்டான்னு சொல்லல அது. ஆனால் எப்படியும் ஒரு நிறைய எப்படியும் ஒன்றா தெரியல முந்தி எந்த நேரம் வேற கூடி கொண்டு தெரிகிறான். அந்த ஒரு சின்ன இது இருக்கு.
அந்த அண்ணி கொஞ்சம் வந்து ஸ்ட்ரிக்ட் போல அண்ணி கூலா.
அண்ணி ஓகேயா? அண்ணி வீடியோ பாப்பா.
ஜீவ சரதசதம் மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன கேதுனா கண்டே பத்வாமி சுபகே துவம் துவம் ஜீவதரதசதம் மாங்கல்யம்.
தூக்கி காட்டி போட்டு வா.
ரெண்டு பேரும் கதைக்க வைக்கப்படுகிறோம். ஆனால் பேருந்து நிறைய கதைப்பிடும். கொஞ்சம் ஒரு பாராட்டை கொடுத்து கொண்டு இப்போது பதிவு திருமணத்தை செல்கின்றோம்.
இல்ல ஓ.
ஆ கைகாவலாம் ஒன்று வாங்கி வச்சிருந்தா எங்கட கேமராவல் பழுதாகிற டைம்ல இப்படி நீட்டி கொண்டு நிக்கலாம்.
ஏன் என்ன நினைக்கிறீங்க? இவராம் போட்டோகிராஃபர்.
இவர் தான் பார்த்தீங்கன்னா எங்களோட கலிஸ்டனுக்கு கல்யாணம் விட்டு வீடியோ எடுத்தவர்.
Hi, hi guys.
உங்களோட இது என்ன பேர்?
And I P Digital Vision.
O A number number சொல்லுங்க.
Six four seven five one eight one eight six one.
உங்களுக்கும் வேணுமெண்டா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்களும் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு மாதிரி ஏதோ பெரிய கணக்கு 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 ஏதோ இல்லை நடந்து நேரியெல்லாம் முடிஞ்சு என்னால் இயலாதுங்க. பட் சம்திங் நல்லா நடந்தது. எனக்கு பார்க்க படியாக இருந்தது. அப்படி இல்லை, நல்லா இருந்தது இல்லை. நான் நினச்ச விட நல்லா இருந்தது இல்லை. முதல் ஷார்ட்டில் அப்படி டல்லாக போன மாதிரி ஃபீல் ஆச்சு. போய் வந்து எல்லாரும் அப்படி வந்துட்டு நம்மளுக்கு பேர் வந்து நான் ஏன்டா எல்லாருக்கும் சொல்லிவிட்ட டைம் ஆறு ஹால் நார்மலாக அஞ்சு மணிக்கு நான் போயிட்டோம்.
ஏன்னா கால் நோவுது, என்னடா நின்று நீங்களும் தெரியாது. அதுக்கு அந்த மேடையில
நான் நிற்கல, இருந்தேன் இல்லை. ஸோ எல்லாருக்கும் நன்றி. நிறைய வாழ்த்துக்கள் போட்டிருப்பீங்க, ஆல்ரெடி நிறைய வாழ்த்துக்கள் போட்டுட்டீங்க. ஸோ இந்த வீடியோ கனாலத்துக்குலாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இப்போ டைம் பதினோரு மணி ஆகிட்டு. நைட் வெட்டிங் உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஸோ நைட் டைம் தான் நைட்டில் வெட்டிங் செய்யுங்க. ஏன்னாடா என்ன நைட்டில் இஷ்யூனா ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இல்லை, எல்லாமே நல்லா, எல்லாருமே டயர்டு இல்லை, ஈஸியாக எல்லாருமே ஒரு அந்த ட்ரஸ்ட் இல்லாமல் நல்ல டைம் எடுத்து ஐயரெல்லாம் நிறைய டைம் எடுத்து நைட்டாக செய்தவர் என்ன அப்படியெல்லாம் சந்தோஷமாக கர்நாடகா சாமி கோவில் எல்லாமே சந்தோஷம்.
வேறு ஈஸி.
ஸோ இப்போ இனி என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியாது. நான் படுக்க போகிறேன். எத்தனை வருது இல்லாது உங்களை பேருந்து சந்திப்போம்.